இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையதுனா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள் மீதும், தபா தாபியின்கள் மீதும், அவுலியாக்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், இன்னும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைவர்கள் மீதும், இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தாய்மார்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். இல்லாமல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மருத்துவமனை சிரமங்கள் அதன் கஷ்டங்களை விட்டு பாதுகாத்து உடம்பிலுள்ள அனைத்து வியாதிகளையும் ஷிஃபாவாக்கி நோயற்ற வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீவாக்குவானாக. ஆமீன். இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் அழகான வாழ்க்கையை தந்து அல்லாஹுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் கபூருடைய வேதனை நரகத்தினுடைய வேதனை விட்டும் பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீவாக்குவானாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு மனிதர்கள் எவ்வளோ விஞ்ஞானத்திலே முன்னேறி கொண்டிருந்தாலும் கூட, அறிவிலே அறிவியலிலே மிகப்பெரிய புரட்சியை செய்திருந்தாலும் கூட, தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய அந்த பணிவிடை விஷயத்தை ரொம்பவும் பின்னடைவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட செய்தியில் பார்க்கலாம், ஒரு தந்தையை மகன் உருட்டக்கட்டையால் அடித்து படுகாயமடையக்கூடிய செய்திகளை நாம் எல்லாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். பல்லகல்லடியார்களே, எவ்வளவோ அறிவிலே அறிவியலிலே முன்னேறி முன்னேறியிருந்தாலும் கூட தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய அந்த பணிவிடை விஷயத்திலே, தாய் தந்தை செய்யக்கூடிய அந்த மரியாதை விஷயத்திலே, தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய அந்த கண்ணியத்தினுடைய விஷயத்திலே பார்க்கின்ற பொழுது ரொம்பவும் குறைவாக தான் இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடையார்களே, வயதான நேரத்தில் வயசாக வயசாக ஏதாவது அவங்க என்ன செய்வாங்க, சமயத்தில் வயது முதிர்ச்சியின் காரணமாக ஏதாச்சும் பேசுவாங்க, ஏதாவது செய்வாங்க. அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். கலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா ஐயாஹு, நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றான், கட்டளையிடுகின்றான். வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய தாய் தந்தைக்கு உபகாரம் செய்யுங்கள், பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இம்மா யப்லுகன்ன இந்தக்கல் கபர் அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, உங்கள் பெற்றோரில் ஒருவரோ அல்லது ஒரு இருவரோ இருந்து அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அவர்கள் முதுமை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஒருவர் இருக்காங்க, தாய் இருக்காங்க, இல்லை தந்தை இருக்காங்க, இல்லை ரெண்டு பேருமே உங்களுக்கு இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, முதுமை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீங்கிற வார்த்தை கூட சொல்லாதீங்க. சீன்னா சீங்கிற வார்த்தை இல்லை. உதாரணமாக ஏதாச்சும் ஒன்று சொன்னாங்க சொன்ன சொல்லுவோம்ல, அந்த அப்படிம்போம்ல, அந்த மாதிரி கூட சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் சொல்கிறேன். தாய் தந்தையை பார்த்து சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அப்படி அப்படி சொல்கிற லேசாக, அந்த மாதிரி கூட சொல்லக்கூடாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், சொல்லக்கூடாது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்க அவங்கள என்ன செய்யாதீங்க, விரட்டிடாதீங்க. விரட்டினா என்னது, அவங்கள வந்து பார்க்கலாம், சில சமயத்தில் சில வீடுகளில் பார்க்கலாம், ஆமாம் ஒரே தொழிலில் ஒரே தொந்தரவுமா, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்குறீங்க, எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. யாரை சொல்கிறாருங்க? பெற்றெடுத்த தாய் தந்தையை சொன்னாங்க. ஒரு வேறு வேலை இல்லை, ஒரே கத்திக்கிட்டே கிடப்பார் இந்த களம். கேட்கக்கூடிய காட்சிகளில் பா பார்க்குறோம், கேள்வி போடுறோம், பார்க்குறோம் சில விஷயங்களை. அல்லாஹ் சொல்கிறான், அவங்கள்ட்ட நீங்கள் கண்ணியமான வார்த்தைகளை பேசுங்க, மரியாதையாக பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். அல்லாஹ்வுடையார்களே, நம்ம சின்ன வயசாக இருக்கிறப்ப பிறந்தது பிறந்தவொன்னே நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. பிறந்தவொடனே ஒரு மனிதனுக்கு என்ன ஒன்றும் தெரியாது. நமக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுத்து அத்தா அம்மா மரம் செடி கொடி எல்லாம் சொல்லிக் கொடுத்து நம்மளை ரொம்ப சின்ன வயசில் நமக்கு எவ்வளோ உபகாரம் செய்கிறாங்க தாய் தந்தைகள். அந்த உபகாரத்திற்கு நிகராக நாம் எந்த ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சொல்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த உலகத்திலே நான் உபகாரம் செய்வதற்கு யார் தகுதியானவர்? இந்த உலகத்திலேயே நான் உபகாச உபகாரம் செய்வதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முடைய தாய். பிறகு அந்த சாமி கேட்குறாங்க, யார சொல்லா மீண்டும் பிறகு யாரு? மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முடைய தாய்.
பிறகு யார் என்பதை அந்த சஹாபி கேட்டாங்க. மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முடைய தாய். பிறகு யார் யார் ரசூலுல்லாஹ்? அப்போ சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உம்முடைய தந்தை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் தாய்க்கு அவ்வளோ சிறப்பு? பிரசவ நேரத்தில் எவ்வளோ சிரமங்கள், அல்லாஹ் அக்பர். அந்த ஒரு வேதனையை, அந்த ஒரு கஷ்டத்தை சுமக்கின்ற குழந்தையை அந்த சுமக்கின்ற அந்த கஷ்டம் இருக்கின்றதே, அந்த கஷ்டத்துக்கு நிகராக இந்த உலகத்தில் வேறு எந்த கஷ்டத்தையும் சொல்ல முடியாது. பிரசவ வேதனை அவ்வளோ கடுமையான வேதனைகள் பெற்று தான் அவளை பெற்றெடுக்கின்றாள் தாய். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொடுக்கிறான், எங்களுடைய தாய் தந்தைக்கு எப்படி துஆ செய்ய வேண்டும். ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானி சகீரா. யாரெல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்ப எங்கள் மீது எப்படி கருணை காட்டினாங்க, எப்படி அன்பாக பார்த்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி கருணையை யாரெல்லாம் என்னுடைய தாய் தந்தைக்கு நீ காட்டு, கருணை புரி, அவள் மீது அருள் புரி என்பதாக நீ கேளுங்க என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டு. நம்ம எப்படி கேட்கணுங்கிறது சொல்லி காட்டும் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எப்படி அவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும், எப்படி துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான். அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய காலத்தில் பார்க்குறோம், எவ்வளோ பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் நிறைய இடங்கள்ல முதியோர்கள் இல்லம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஒரு இல்லம் இருந்துச்சுங்களா? முதியோர்கள் இல்லம். முதியோர்கள் இல்லம் என்னது? தாய் தந்தையை கொண்டு போய் விட்டுருது வயசானவங்களை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் என்ன செய்கின்றோமோ அது பின்னாடி நமக்கும் அது வினை. தமிழில் சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை எதிர்ப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நம்ம எப்படி நம்ம நடந்து கொள்கிறோமோ தாய் தந்தையோடு, அதே மாதிரி தான் நம்முடைய பிள்ளை நம்ம இடத்துல நடக்கும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, இன்னைக்கு வயசாயிருச்சு, அவங்கள போட்டு விரட்டுறீங்க, அவங்களை திட்டுறீங்க, ஏசுறீங்க, பேசுறீங்க. அதை பார்த்து கொண்டே நம்முடைய பிள்ளை இருக்கின்றது. அந்த பிள்ளை ஒரு நேரம் வளர்ந்து வரும், நாம் வயதாகி விடுவோம். அந்த பிள்ளை நம்மிடத்தில் எப்படி நடக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாய்க்கு நிகர் சொன்னாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய தாய் தந்தை உங்களுடைய சொர்க்கம் அல்லது நரகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தாய் தந்தை உங்களுக்கு ஒன்று உங்களுடைய சொர்க்கமாக இருப்பாங்க அல்லது நரகமாக இருப்பாங்க. ஏன்? தாய் தந்தைக்கு நாம் பணிவிடை செய்யாமல் எவ்வளோ நிறைய நல்லவர்கள் செஞ்சிருக்கலாம், உலகத்தில் நிறைய அமல்கள் செஞ்சிருக்கலாம், நிறைய வணக்கங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் தாய் தந்தையினுடைய துவாவை பெறாமல் நாம் சொர்க்கம் செல்ல முடியாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பைஹக்கி என்று சொல்லக்கூடிய கிதாப் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவள் காலத்தில் ஒரு வாலிபருக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. கலிமா சொல்லிக் கொடுத்தா அவருக்கு கலிமா வரலை. அல்கமா என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் போய் சொல்லப்படுது, யாரை சொல்ல அப்படி கலிமா சொல்ல சொல்லிக் கொடுத்தா வரமாட்டேங்குது, யாரை சொல்ல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க, அங்கே போய் விசாரிங்க அவர் எப்படி நடந்துக்கிட்டார். விசாரிக்கிற சமயத்தில் எல்லாரிடத்திலும் நல்ல விதமாக நடந்துக்கிட்டார். இபாதத்தில், சாலைகள் நல்ல முறை செய்கிறதுல, எல்லா விஷயத்திலும் கவனமாக, அக்கம் பக்கம் வீட்டில் எல்லாத்திலும் கவனமாக இருந்திருக்கிறார். ஆனால் பெற்றெடுத்த தாயை என்ன செய்யாமல் இருந்தால், அது கவனிக்காமல், தாயினுடைய துவாவுக்கு ஆளாகாமல் தாயினுடைய பத்துவாவுக்கு ஆளாகி இருக்கின்றார் தெரிய வருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுடைய மகனை புரிந்து கொள்ளுங்க, மன்னிச்சிருங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, எனக்கு எவ்வளோ அநியாயம் பண்ணிருக்கான், எல்லாருக்கும் உபகாரம் செஞ்சுருக்கான், என்னென்னமோ செஞ்சுருக்கிறான், ஆனால் எனக்கு என்னுடைய மகன் எந்த விதமான நலவும் செய்யலை, எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் சிரமங்கள் கொடுத்துருக்கான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அப்படியா, நீங்கள் மன்னிக்க மாட்டீங்களா? மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் பிலால் இடத்துல கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன செய்யுங்க, நல்லா விறகு மூட்டுங்க, நெருப்பு மூட்டுங்க, மூட்டி அதில் அவர் அந்த வலிப அந்த வாலிபரை போடுங்கன்னு சொன்னாங்க. சொன்னோடனே அந்த தாயை பார்க்குறாங்க. என்னத்திருந்தால் தாயினுடைய அந்த உள்ளம் இல்லை. பார்த்தோன்னே யாரை சொல்லா அப்படின்னா செஞ்சுட்டாங்க, யாரை சொல்லா, நான் என்னுடைய மகனை மன்னிச்சிடேன்றான். சொன்னவனுக்கு அவருக்கு களிமா வருது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று களிமா சொல்கின்றார். வல்லவனடியார்களே, சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரண தருவாயில் கலிமா வர வேண்டும் என்று சொன்னார். நான் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு உபகாரம் செய்திருந்தால் தான் வரும். உலகத்தில் எவ்வளவு நல்ல முறை செஞ்சிருக்கலாம், ஆனால் தாய் தந்தையிடத்தில் நான் பணிவாக கனிவோடு அவங்களுடைய துவா பெற்றிருக்க வேண்டும். அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டார், யார சொல்லா அறப்போருக்கு போருக்கு நான் போக வேண்டும், அனுமதி கொடுங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, உங்களுக்கு பெற்றோர் இருக்காங்களா, தாய் தந்தை இருக்கிறாங்களா? ஆம் யார சொல்லலாம். உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், உங்களுடைய தாய் தந்தைக்கு உபகாரம் செய்யுங்கள். ஜிஹாதுக்கு போனால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு அதிலே வழங்குவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யோசனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய அமல் தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வது என்பது. எந்த அளவுக்கு சொல்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாமி கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள், அவர்கள் ஒரு மாத நோன்பு நோற்காமல், ஒரு மாத நோன்பு நோற்காமல், நோன்பு ஒரு மாத நோன்பு அவர் கடமையாக்கப்பட்ட நிலையில் அவர் மரணித்து விட்டார். ஒரு கடமையாக இருந்துச்சு, ஆனால் நோக்க முடியல, வயதாகத்தில் முதியதுனால நோயினால் நோக்க முடியல. அப்படி ஒரு மாத கால நோன்பு அவருக்கு கடமையான நிலையில மரணித்து விட்டார். யா ரசூலல்லாஹ், அந்த நோன்பை நான் நோற்கலாமா என்று அவருடைய மகன் கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், நோருங்கள். அல்லாஹ்வுடைய கடனை திருப்பி செலுத்துவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவன். ஆகவே அந்த விஷயத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, அவர்களுக்காக நீங்க நோன்பு வையுங்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய பெற்றெடுத்த தாய் இந்த நோன்பு வைக்காமல் இருந்தால் கூட அவங்களுக்கு பகரம் என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம். அதே மாதிரி ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் கேட்குறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், நான் வெளியூர் சென்றிருக்கிற சமயத்தில் என்னுடைய தாய் இறந்து விட்டார்கள். நான் வெளியூருக்கு சென்றிருக்கிற சமயத்தில் என்னுடைய தாய் இறந்துட்டாங்க. நான் வந்து பார்க்குறேன், என்னுடைய தாய் இறந்து இருக்கின்றாங்க, மரணித்து விட்டார்கள், அடக்கம் செய்யப்பட்டுச்சு. இப்பொழுது என்னுடைய தாய்க்காக வேண்டி நான் ஏதாச்சும் தான தர்மம் செய்தால் அது அவருக்கு பலனளிக்குமா என்று கேட்டார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், பலனளிக்கும். உடனே அந்த தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஒரு தோட்டத்தை என்னுடைய தாயிற்கான தர்மம் செய்து விடுகின்றேன், அதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி சொன்னதாக புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் பதிவாகின்றது. அப்போ நம்முடைய தாய் தந்தைக்காக வேண்டி என்ன செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்கின்றான். உலகத்தில் வாழ்கின்ற சமயத்தில் மட்டுமல்ல, அவங்க மரணித்த பிறகு கூட நாம் செய்யக்கூடிய அந்த அமலினால் நம்முடைய தாய் தந்தைகள் பிரயோஜனம் பெறுவார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் செய்த சிறு சின்ன அமல்கள் கஷ்டங்களான சூழ்நிலையில், சிரமமான சூழ்நிலையில் நம்ம சிரமங்களை போக்குவதற்கும் அது காரணமாகிடும். கடுமையான ஒரு சிரமத்தில் இருக்கிறோம், கடுமையான ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், யாருமே அந்த கஷ்டத்தை நீக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில நாம் செய்த நல்லமலை கொண்டு, நாம் பெற்றோருக்கு செய்த அந்த உபகாரத்தை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உபகாரத்தின் பொருட்டால் நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய சிரமங்களை அல்லாஹ் தஆலா நீக்குவான். அதற்கு அழகான ஒரு உதாரணம் புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவாகிக்கின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன்னால் சென்ற சமுதாயத்தில் குகை தென்படுகின்றது. அந்த குகையிலே இரவு வெளியிலே கடுமையான மழை பொழிந்து காற்றடித்து பெரிய பாறை அவங்க தங்கியிருக்கக்கூடிய அந்த குகையினுடைய வாசலை முழுவதுமாக மூடிடுச்சு. மூடுனா என்ன செய்ய முடியும்? கத்தினாலும் கேட்காது. அல்லாஹ்விடத்து உதவி கேட்போம். நல்ல முறை செய்யுதுன்னா அந்த நல்ல முறையில கொண்டு நம்ம அல்லாட்ட கேட்டோம்னு சொன்னால் அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். தங்க தனக்குள்ளே பேசிக்கிறாங்க, தங்களுக்குள்ளே பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம நம்முடைய வாழ்க்கையில் செய்த நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு இந்த கல்லை அகற்றுவான் என்பதாக, இந்த பாறை அகற்றுவான் என்பதாக பேசிக் கொள்கின்றார். முதலாவதாக ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றார். யா அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு நான் பால் கறந்து அவர்களுக்கு கொடுக்காமல் என் பிள்ளைக்கோ என் மனைவிக்கோ நானும் குடிக்க மாட்டேன். இப்படி வழக்கம் எனக்கு. ஒரு நாள் நான் ஆடு மேய்க்க சென்றிருந்தேன். நான் வருவதற்கு நீண்ட நேரம் ஆகிவிட்டது. வந்து பார்த்தா என்னுடைய தாய் தந்தை பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். நான் ஆற்றில் பால் கறந்து அவங்களுக்கு அருகாமையில் போனேன். அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்கள எழுப்புவதற்கு என்னுடைய மனசும் நாடலை. நான் அந்த பாலை வைத்துக்கொண்டு அப்படியே நிற்கிறேன். எனக்கும் கடுமையான பசி, என்னுடைய மனைவிக்கும் கடுமையான பசி. என்னுடைய பிள்ளைகள் பசியினால் என்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்காமல் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்ற அந்த உறுதியிலே நான் இருந்தேன். இப்படியே நான் பாலை வைத்துக் கொண்டிருக்கிற நிலையிலேயே விடியல் காலை ஆயிருச்சு, விடிஞ்சு பொழுது விடிஞ்சிருச்சு. அப்போ என் தாய் தந்தை கொடுத்துட்டு தான் என்னுடைய பிள்ளைகளும் நானும் சாப்பிட்டோம். யாரெல்லாம் இந்த செயல் உனக்காக மட்டும்தான் நான் செய்தேன். என் பெற்றோருக்கு இவ்வளவு கண்ணியம் கொடுத்தேன், எதற்காக வேண்டி? யாரெல்லாம் உனக்காக வேண்டி. அந்த செயலின் பொருட்டால் நான் செய்த அந்த நல்ல அமலின் பொருட்டால் இடத்தில் கேட்கிற ரப்பே, இந்த பாறையை கொஞ்சம் அகற்று என்பது அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபையினால லேசாக அகற்றப்பட்டுச்சு. இரண்டாவது ஒரு மனிதர் அவர் துவா செஞ்சார். யா அல்லாஹ், எனக்கு சொந்தக்கார பெண்மணி ஒன்று இருந்துச்சு. ஒரு காலம் வந்துச்சு. அப்போ இடத்துல உபகாரம் செய்யுமாறு கேட்டான். அந்த பெண்மணிக்கு நூற்றி இருபது பொற்காசுகள் கொடுத்தேன். கொடுத்த அந்த பெண்மணிக்கு அருகாமையில் நான் நெருங்கிவிட்டேன் தவறு செய்வதற்காக வேண்டி. அப்பொழுது அந்த பெண் சொன்னால், அல்லாஹுவை பயந்து கொள், அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்னால் அந்த ஒதுங்கிக் கொண்டேன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார். யா அல்லாஹ், உனக்காக மட்டும்தான் நான் செய்தேன், இந்த அமலை நீ பொருந்திக் கொண்டால் கொஞ்சம் பாறையை லேசாக பாறை அகன்றது. மூன்றாவதாக ஒரு மனிதர் துவா செய்தார், யா அல்லாஹ், என்னிடத்தில் நிறைய பேர்கள் பணியாட்கள் இருந்தார்கள், அதிலே ஒருவர் மட்டும் கூலி வாங்காமல் சென்று விட்டார். அந்த கூலி என்னிடத்தில் இருந்துச்சு, அதை கொண்டு நான் ஒரு ஆடு வாங்கினேன். அது அது பலுகி பெருகி ஆட்டு மந்தைகளாக, ஒட்டகை மந்தைகளாக, மாடு மந்தைகளாக ஆச்சு. அவருடைய உழைப்பு. இந்த நிலையிலே அந்த வேலையாள் வந்தார். உங்களிடத்தில் நான் வேலை பார்த்தேன், கூலி கொடுக்கல என்பதாக கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த இருக்குது இந்த ஆட்டு மந்தை, ஒட்டக மந்தை எல்லாமே உங்களுடைய கூலியில் வாங்கப்பட்டது தான். அவர் சொன்ன, எனக்கு இடத்துல கேலி செய்றீங்களா? உண்மையாக சொன்னேன், நான் சொல்கிறேன், அல்லாஹ் சத்தியமாக உங்களுடைய கூலியிலே நான் வாங்கினேன், அதிலே அல்லாஹத்தில் இவ்வளோ பரக்கச் செய்தான், இது என்னுடைய பொருள் அல்ல, உங்களுடைய பொருள் தான் என்று சொல்லி நான் அவரிடத்தில் முழுவதுமாக ஒப்படைத்து விட்டேன். யா அல்லாஹ், இதை உனக்காக மட்டும்தான் நான் செய்தேன், இதன் பொருட்டால் யா அல்லாஹ் இந்த பாறையை உகட்டு என்பதாக, லேசாக விளக்கு என்பதாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாறையை அகற்றினார் லேசாக. மூன்று பேரும் அந்த குகையிலிருந்து வெளிவந்ததாக சரித்திரத்திலே பார்க்க முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க புகாரி ஷரீஃப். இப்போ நாம் வாழ்க்கையிலே செய்த நல்ல அமல்களை கொண்டு கூட அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உபகாரம் மாறி. ஏன்னா ஒரு தாய், அதுக்கு அழகான ஒரு உதாரணத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முன்னால் சென்ற ஒரு சமுதாயத்திலே பனீ இஸ்ராயீல் காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் எப்படிப்பட்ட வணக்கசாலி என்று சொன்னால் ஊரில் உள்ள எல்லா மக்களும் அவரை புகழ்வார்கள். மிகப்பெரிய வணக்கசாலி. ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த இடத்திலே வணங்கிக் கொண்டே இவ்வாறு நல்லடியார் தொழுது கொண்டிருக்கிறார். நஃபிலா வணக்கம் தொழுது கொண்டிருக்கிறார். அப்போ தொழுதுகிட்டு இருக்கிற சமயத்தில் அவங்களுடைய தாய் கூப்பிட்றாங்க, ஜுரைஜே என்பதாக கூப்பிட்றாங்க. இவர் நபி நஃபிலான வணக்கம் வந்து தொழுதுட்டு இருக்கிறார், தொழுகையை தொழுதுகிட்டு இருக்கிறார். இப்போ பேர் மனசுக்கு நினைக்கிறாரு, தொழுகை விடுறதா தாய்க்கு பதில் சொல்கிறதா, இப்படியே நினச்சிக்கிட்டே என்ன செய்யறது, தொழுகையே தொழுதுடலாம்னு சொல்லி தொழுதுகிட்டே இருக்கிறார். சொல்லலை, வரவும் இல்லை. அப்போ அவங்க பத்துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய மகன் ஜுரைஜை விபச்சாரினுடைய முகத்திலே விழிக்காமல் அவனுக்கு மரணத்தை செய்து விடாதே, மரணத்தை கொடுத்து விடாதே என்பதாக பத்துவா செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க. காலங்கள் உருண்டோடுது. ஒரு பெண் சொல்கின்றால், இந்த வணக்கசாலையை நான் கெடுத்து விடுவேன், அவருக்கு மிகப்பெரிய சோதனை செய்வேன் என்பதாக சொல்லி அந்த வணக்கசாலையை நபரிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றாள். வந்து தன்னை இணங்குமாறு சொல்கின்றார். அவர் மறுத்து விடுகின்றார். அத்த அப்போ அந்த பெண் என்ன செய்கிறா, ஒரு ஆட்டு மேய்க்க ஆடு மேய்க்கக்கூடிய இடையிடத்திலே உறவு கொண்டு ஒரு குழந்தை பிறக்கின்றது.
குழந்தை பிறந்த பிறகு அந்த பெண் சொல்கின்றார், இந்த குழந்தை ஜுரைஜுக்கு பிறந்த குழந்தை என்பதாக அந்த பெண் சொல்கின்றார். மக்களுக்கெல்லாம் பரப்பி விடுறாங்க. மக்கள்லாம் அவர் ரொம்ப இபாதத்து, மிகப்பெரிய வணக்கசாலி, மிகப்பெரிய ஆபித் என்பதாக மக்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, ஒரு மேல் மரியாதை வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் அந்த பெண் வேண்டுமென்றே ஜுரைஜுடைய ஜுரைஜுக்கு பிறந்த மகன்தான் குழந்தை தான் என்று என்பதாக அந்த குழந்தையை சொல்கின்றார். மக்கள்லாம் கடுமையான கோபமாயிட்டாங்க. வந்து அந்த ஆசிரமத்தை விட்டு அந்த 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 வணங்கக்கூடிய அந்த இல்லத்தை விட்டு வெளியாக்கி, உனக்கு என்ன வணங்குறதுக்கு இடம் வேற என்ன சொல்லி அதையெல்லாம் அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் உடைச்சிடுறாங்க. பிரித்து மேய்ஞ்சு எல்லாத்தையும் அவர் தங்கியிருந்த அந்த களிமண் ஆக்கப்பட்ட அந்த இடத்தை உடைச்சி சுக்குநூறாக்குறாங்க. ஒரு பொறுமையாக பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி ஒலு செய்கின்றார். ஒலு செய்து விட்டு தொழுகின்றார். அல்லாஹ் அடுத்து வாசிக்கிறார், யா அல்லாஹ், என்ன பெரிய சோதனையாக இருக்குது, நான் அந்த மாதிரி ஒரு தவறுலாம் செய்யலையே என்பதாக சொல்லி அல்லாஹ்விடத்தில் முறையிடுகின்றார். முறையிட்டு விட்டு அந்த குழந்தை இடத்துல வர்றார். குழந்தைகிட்ட சொல்றார், அல்லாஹின் சத்தியமாக உன்னுடைய தந்தை யார் என்பதாக கேட்டார். அந்த குழந்தை வாய் திறந்து பேசு, என்னுடைய தந்தை ஆடு மேய்க்கக்கூடிய இடையன் என்பதாக சொல்லிச்சு. சொன்ன மக்களுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, நம்ம இப்போ நல்ல மனிதரை போய் தவறாக நினச்சிட்டோமே. மக்கள்லாம் சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் இதை இடிச்சுன்னு கவலைப்படாதீங்க, தங்கத்தினாலே ஒரு மாளிகை உங்களுக்கு எடுத்துறோம், அதில் நீங்கள் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொன்னார் ஜுரைஜி, இல்லை இல்லை தங்கத்தினால் வேணாம், சாதாரணமாக களிமண்ணிலே கட்டி கொடுங்க, நான் முன்ன மாதிரியே வணக்கம் செய்கின்றதா சொன்னார் பெருமானா சொன்னார் சொன்னாங்க. அல்லாஹ் நல்லடியார்களே, சிந்திக்காது மிகப்பெரிய வணக்கசாலியான இபாதத்தான ஒரு நல்லடியார். அவரை மாறி அந்த காலத்தில் ஒரு நல்லடியார் இருக்கவில்லை. அப்படிப்பட்ட வணக்கத்திலே துவாவினால் துவாவினால் என்ன துவா செஞ்சாங்க? யா அல்லாஹ், விபச்சாருடைய முகத்திலே மனிதர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமாக இருக்கிறோம். அதே மாதிரி எல்லாம் நல்ல பிள்ளைங்க தான். எது வரைக்கும் சொன்னால் கல்யாணம் ஆகிற அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையிடத்திலையும் நான் சரியாக நடக்க வேண்டும், என்னுடைய மனைவியிடத்திலையும் நான் சரியாக இருக்க வேண்டும், அதுக்கு நீயே ஒரு வழிகாட்டி எனக்கு அதை செயல்படுத்த செயல் செயல்படுத்த கிருபை செய்ய என்பதை அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். எல்லாம் பல பேர் பாலும் தாய் தந்தைக்கு நோய் நோய் செய்கிறவர்கள் தான் அதிகமானவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நல்லடியார்களே, அதே மாதிரி வரக்கூடிய அந்த பெண்களும் சொல்கிறேன், பெண்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது. சில பெண்கள் பார்க்குறோம், அங்கேருந்து வர்றப்பயே வந்த உடனேயே வந்து கொஞ்ச நாள்லேயே ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் கூட ஆகலை, தனி கொடுத்து போகணும் சண்டை போடுறேன் கணவன்ட்டு. ஆ யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு நேரம் வரும் நீனும் தாயாகுவாள். சில சின்ன வயசில் ஆடுற ஒரு நேரம் வரும், நீயும் ஒரு நேரத்தில் தாயாவாய். அந்த நிலையில் உன்னுடைய மகன் உனக்கு இப்படி இந்த மாதிரி உன்னை விட்டு விட்டு துரத்தினா என்ன ஆகும் நிலைமை யோசனை பண்ணி பார்க்கணும். இன்னும் அல்லாஹ் நல்லடியார்களே, காலங்கள் என்பது நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நாம் எந்த அளவுக்கு மரியாதையாக, நம்முடைய தாய் தந்தையிடத்தில் எந்த அளவுக்கு மரியாதை நடக்கிறோமோ அதே மாதிரி நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளும் நமக்கு கண்ணியம் செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக, நமக்கு மரியாதை செய்யக்கூடிய பிள்ளைகளாக, நம்முடைய நம்முடைய சொல் பேச்சுகளை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்குவான். அதுக்கு என்ன செய்யணுங்க? நாம் நம்முடைய பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு உபகாரம் செய்து அவங்க சொல் பேச்சு கேட்டு நடந்து கண்ணியமான முறையில் நடந்து அவர்களுக்கு உபகாரம் செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிள்ளையும் சாலிகன்களாக நல்லடியால் ஆக்குவான். இதே மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டாவது நபர் சொர்க்கம் செல்லக்கூடிய செல்ல முடியாத மனிதர் நிரந்தரமாக மது அருந்தக்கூடியவர், அவரும் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு பார்க்குறோம், எங்கேயாச்சும் போகிற வெளியூர் போகிற சமயத்து ஒரு இடத்துல ஒரு கடையில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா அது விளங்கிக்கலாம், டாஸ்மார்க். அல்லாஹ் நல்லடியார்கள் எந்த அளவுக்கு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் நிரந்தரமாக மது குடிக்கின்றானோ அந்த மனிதனும் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவது நபரை பற்றி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொடுத்ததை சொல்லி காட்டுபவன் அவனும் சொர்க்கம் செல்ல முடியாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நசையில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது. என்ன சொல்கிறாங்க? கொடுத்து சொல்லி காட்டுறது. நல்ல உபகாரம் செஞ்சுட்டு எப்பா நான் அன்றைக்கி உனக்கு அப்படி செஞ்சேனே இப்படி செஞ்சேனே ஆனால் மறந்துட்டேன்னு சொல்லி காட்டக்கூடாது. உபகாரம் செய்து யாருக்கு செய்கிறாங்க? அல்லாஹ்வுக்கான செய்யணும், சொல்லி காட்டக்கூடாது. ஆகவே அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒருவரோ இருவரோ நம்முடைய தாய் தந்தை பெற்றோர்கள் இருந்தால் அவர்களுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்து கண்ணியமாக நடந்து அவருடைய துஆவை பெற வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் ஆரம்பில் ஆலமீன். வாழும் காலமெல்லாம் தாய் தந்தைக்கு உபகாரம் செய்து அதன் பொருட்டால் சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் அரப்பல் ஆலமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.